அனைவருக்கும் வணக்கம். நம்ம எவ்வளோ விஷயங்களை தோல் உரிச்சு காட்டியிருக்கோம், இருந்தாலும் அவங்க திருந்துற மாதிரி இல்லை. இருந்தாலும் நம்ம விடுவோமா? விட மாட்டோம். அப்படி தான் இந்த அரங்கத்துக்கு முக்கிய அரசியல் பிரமுகரும் ஒரு சமூக ஆர்வலரும் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேள்விகளை முன் வைப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முத கேள்வி என்னன்னா, மாறி மாறி கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வருது, புது புது கட்சிகள் வந்து இங்கே தோற்றுவிக்கப்படுது. ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு ஒரு பயன் அடைகிற மாதிரி தெரியல. உங்களுடைய கருத்து என்ன சார்?
நீங்கள் பயனடையலன்னு சொல்லாதீங்க, பயன்பெற்ற மக்களை போய் கேட்டால் தெரியும் எவ்வளோ பயனடைஞ்சிருக்காங்கன்றது.
மக்களில் ஒருத்தனா தான் சார் நான் கேட்குறேன், என்ன அப்படி பயன் அடைஞ்சிருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்ன பயனடையலை அது நீங்கள் சொல்லுங்கள்.
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், கல்வி, மருத்துவம், இது போன்ற விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருச்சா?
மோஸ்ட்லி எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சிச்சு, இன்னும் கொஞ்சம் தான் கிடைக்கல.
கொஞ்சம் மாற்றி சொல்லணும் சார். கொஞ்சம் தான் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு, நிறைய எல்லாருக்கும் கிடைக்கல. இதுதான் சார் நிதர்சன உண்மை.
நீங்கள் வைரலுக்காக பேசுகிறீங்களா?
சரி, நான் வைரலுக்காக கேட்டதாகவே இருக்கட்டும், சமூக ஆர்வலர்கிட்ட கேட்போம். சார், இது எல்லாமே எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா?
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே எல்லாருக்குமே கிடைச்சதுன்றது ஒரு கேள்விக்குறி தான். அவங்க சொல்கிற அடிப்படை எப்படின்னா, பர்சன்டேஜ் வைஸாக ஆல்ரெடி ஆட்சி பண்ணவங்க ஒரு பத்து பர்சன்ட் கொண்டு வந்தாங்கன்னா, இவங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்தாங்கன்னா அந்த பதினஞ்சாக தெரியும் உங்களுக்கு. அடுத்த ஆட்சிக்கு வரவங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் பண்ணாங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபதாக தெரியும். அப்போ கூடுதலாக தெரியுதே தவிர உண்மை என்னென்னா நூறு நம்ம தொடலை, நூறு தொட முடியாது, எந்த நாடுமே தொட முடியாது. வறுமை கோட்டு கீழேயும் சிலவித பிரச்சனை இருப்பதால் பட்ஜெட்டு, பொருளாதாரம் அப்படி பல விஷயங்கள் இருக்கிறதால முழுமைப்படுத்த முடியாது. ஆனால் குறைஞ்சபட்சம் கூட இன்னும் தொடலைன்றதான் உண்மை.
இதோ கேட்டுங்க சார். இப்போ இவர் சொல்கிறாரு, இவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அவர் சமூக ஆர்வலர், எல்லாத்தையும் இப்படி அதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பார்.
சார், அரசியல் கட்சியை சார்ந்தவர் நீங்கள், உங்கள் கட்சியை பற்றி மட்டும்தான் நீங்கள் பேசுவீங்க. ஆனால் இவர் சமூக ஆர்வலர் சார், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் எடுத்து சொல்கிறது இவர் தானே சார்.
இன்னைக்கு ஆன்லைனில் புக் பண்ணி சோறு வராத வீடு கிடையாது, ஆப்பில் புக் பண்ணி பொருள் வராத வீடு கிடையாது.
என்ன சார் அவர் சொல்கிறத நீங்கள் ஏற்கிறீங்களா?
சார், இது வந்து காலத்தின் கட்டாயத்தினால உருவானதே தவிர விரும்பியோ பண வசதி இருக்கிறதுக்காகவோ இதெல்லாம் நடக்கலை. கொரோனா ஒன்று வந்தது, அது வரைக்கும் பெண்கள் அவங்க பார்த்து ஒவ்வொரு பொருள் வாங்கினா தான் திருப்தி அடைவாங்க. கணவனால் கூட திருப்திப்படுத்த முடியாது சார் இந்த விஷயத்தில். கொரோனா வந்த அப்புறம் தான் ஆன்லைனில் புக் பண்ணி வர பொருள் எடுத்துக்கலாம் அல்லது ரிட்டர்ன் பண்ணலான்ற ஒரு சிஸ்டமே அப்போ தான் உள்ளே வந்தது. அதனால இன்றைக்கி ஆப்பில் எல்லா தெருவுலையும் இந்த பொருள் கொண்டு வராங்க. அது இன்றைக்கி வந்து காலத்தின் கட்டாயம் தானே தவிர வசதியின் அடிப்படையில் கிடையாது. சோறு அதே மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா, இந்த சோறும் ஃபோன் பண்ணால் வீடு தேடி வருது பத்து நிமிஷத்தில். ஸோ இன்றைக்கி வேலை சுமைகள் அதிகமான காரணத்தினால நிறைய வேலைகள் இருக்கும்போது சமைக்க ஒரு நேரம் எடுத்துக்க முடியலன்ட்டு ஆர்டர் பண்ணுறாங்களே தவிர அதுவும் லக்ஸரியான வாழ்க்கை அப்படி தான் இதெல்லாம் நடக்குதுன்னு ஒரு அரசியல்வாதி பேசுறது வேணால் அவருக்கு நியாயமாக இருக்கலாம். ஒரு பொதுமக்களில் ஒருவனா நான் இதை ஏற்றுக்கவே முடியாது.
மக்கள் கஷ்டப்படுறதை நினச்சி தான் பல வித இலவசங்களை கொடுத்து மக்களை காப்பாற்றுறோம்.
காமெடியாக பேசுறீங்க சார் நீங்கள். இப்போதான் சொன்னார் நூறு விழுக்காடு எல்லாமே முழுமை பெற்றாச்சுன்ட்டு. இப்போ கஷ்டப்படுறாங்க அவராகவும் சொல்கிறாரு. அப்போ இலவசத்தை ஏன் கொடுக்கணும்? இவர் தானே சார் சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு. இப்போ மாற்றி மாற்றி பேசுகிறாரு.
Correct point sir. Sir, மக்கள்லாம் நல்லா இருந்தாங்கன்னா இலவசம் கொடுக்க வேண்டிய தேவை இல்லைல்ல சார்.
அதாவது மக்கள் எதிர்பார்க்கறதுனால தான் கொடுக்குறோம்.
சரி, நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க. அதை தாண்டி ஒரு விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய அவதி என்ன தெரியுங்களா? இயற்கையினுடைய மாற்றங்கள். இந்த இயற்கையின் மாற்றத்துக்கு காரணம் மக்கள் கிடையாது, உங்களை போன்று இருக்கிறவங்க தான். பல்வேறு இயற்கையான பல கனிமங்களையும் மரங்களையும் செடி கொடிகளையும் காடுகளையும் நிலவளங்களையும் அழிக்கிறீங்க. அதற்காக ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
சார், இவர் சொல்கிறது ரொம்ப வேல்யூபிளான பாயிண்ட்டு சார். சார், ஒரு மனிதனுக்கு பிரச்சனைனா அவன் வந்து அடுத்த தலைமுறை வந்து அதை வந்து சமாளிச்சிரும், தூக்கி நிறுத்துறோம் சார். ஒரு இயற்கைக்கு பிரச்சனைனா அது அனைத்து ஜீவராசிகளுமே பிரச்சனை தான் சார். அது யார் சார் பாதுகாக்கிறது? அந்த பாயிண்ட்டை தான் சார் இவர் சொல்றாரு.
இது பாருங்க, குறிப்பிட்டு எது பிரச்சனைன்னு அவர் சொல்ல சொல்லுங்க.
ஐயா, இவர் கேட்கறதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு நிலவளம் அப்படின்ற ஒன்று அழிச்சிட்டு வரீங்க, அது பரவலாக நீங்கள் பார்க்கலாம். நீர்வளம் அழித்து கொண்டு தான் இருக்கிறீங்க, மரம் அழித்து கொண்டு தான் இருக்கீங்க. இப்படி ஒவ்வொன்றுமே கண்ணெதிரிலே தெரிகின்ற விஷயம். அப்போ இது எல்லாமே பாழ்படுத்துறீங்க, அல்லது காணாமல் போய்விட்டது, அல்லது அழிக்கிறீங்க, அல்லது ஆக்கப்பூர்வமாக செய்யவில்லைன்றதான் என்னுடைய கருத்து.
இதை சொல்லிட்டாரு, பதில் சொல்லுங்க.
ஏரியில பிளாட் போட்டு வச்சது எங்க கட்சி கிடையாது, அவங்க கட்சி. அவ்வளோதான் நீங்க கேட்கணும்.
சரி, நில வளத்தை பத்தி அவங்க மேல பழிய போட்டீங்க, நீர் வளத்தை பத்தி கேட்குறாரு, அது சொல்லுங்க பதில்.
நீர் வளம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டை மாநிலங்களோட சார்ந்திருக்கணும். அவங்க தான் தண்ணி தர மாட்டாங்க, நாங்கள் என்ன பண்றது?
ஐயா, இந்த கேள்விக்கு என்னய்யா பதில்?
என்னன்னா, இருக்கின்ற நீரை தேக்கி வைக்கவில்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது அண்டை மாநிலத்தில் நமக்கு தண்ணி தரல தராங்கல்லாம் அது ரெண்டாவது தான். நம்முடைய குளம், குட்டை, ஆறு, ஏரி, கிணறு இதிலெல்லாம் நீர்மட்டம் குறைவதற்கு காரணம் என்ன? அதுனா அங்கேருந்தா வருது, மழை தண்ணி வர்றது இல்லையா? ஏன் தேக்கி வைக்கலை? இப்போ குளம் வெட்டுறாங்க. அந்த குளம் அந்த காலத்தில் எதுக்கு வெட்டினாங்கன்னா, அது அங்கே மட்டும் தண்ணி தேங்கிறதுக்கு இல்லை. அந்த தண்ணி அங்கே தேங்கி நின்றால் நிலத்தடி நீர் மொத்தமாகவே எல்லாத்துலேயும் சேமிப்பு கிடைக்கும். தூர்வாரதே இல்லைங்க. நான் இந்த கட்சி அந்த கட்சி சொல்லலை, தூர்வாரும் பணின்னு ஒன்று நடக்குது. எத்தனை அடி ஆழம் தோண்டினாங்க? அது தோண்டி இருந்தால் இந்த பிரச்சனை இல்லைங்க. கோயிலில் இருக்கிற குளத்துல இன்னைக்கு தண்ணி லாரியில் எடுத்துட்டு வந்து விட்றாங்க. சுரக்க வேண்டிய இடங்க, இல்லைன்னா தேக்கி வைக்க வேண்டிய இடம். ஒன்று தண்ணி சுரக்கணும், இல்லை மழை வந்தால் அது தேங்கி நிற்கணும். ரெண்டுமே இல்லையே. அந்த திருவிழா நேரங்களில் லாரி லாரியாக டொனேஷன் பண்ணி தண்ணி எடுத்துட்டு வந்து விட்றாங்க. இந்த அவல நிலை இருக்குல்ல, இதெல்லாம் சரி பண்ணாமல் அண்டை மாநிலம் தரல, அவங்க தரல, இவங்க தரல, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்முடைய மூதாதையர் அவங்க வச்சிருந்த ஏரியும் குளமும் கிணறும் தாண்டி நம்ம எத்தனை வெட்டியிருக்கோம், எத்தனை அணை கட்டியிருக்கோம்.
அந்த அணையை கட்டிய பாதுகாப்பு என்ன இருக்கு? அன்னைக்கு கட்டின அணைக்கே இன்னி வரைக்கும் பாதுகாப்புன்றாங்க. மழை புயல் வெள்ளம் வந்தால் கூட அடித்து செல்லாத அளவுக்கு பாதுகாப்புன்றாங்க. நம்ம எதுவுமே பண்ணலீங்களாங்க. இதெல்லாம் பண்ணாம இன்னும் நான் அவன் தரல இவன் தரல இவன் மேலதான் தப்பு, நாங்க சுமூகமா தான் இருக்கோம், இதை பேசி பேசி இன்னும் எவ்வளவு கெடுக்க போறாங்க.
நியாயம் தானே சார் இவர் சொல்றது. நீங்க பண்ணலன்ட்டு அவங்க உங்க மேல பழிய போடுறது, அவங்க பண்ணலன்ட்டு அவங்க மேல நீங்க பழிய போடுறது, இப்படி மாத்தி மாத்தி பழிய போட்டுருந்தீங்கன்னா இதுவா தீர்வு?
இந்த பாருங்க, மும்மாரி மழை பெய்யணும், பெய்ய மாட்டேங்குது. பெய்ததுங்க தேக்கி வைக்கிறதுக்கு.
இவர் சொல்றதும் கரெக்டான பாயிண்டா தானே இருக்கு. மழை பெஞ்சுதுன்னா குளம் குட்டை கிணறெல்லாம் தூர்வாரி அந்த நீரை தேக்கி வைக்கலாம். மழையே பெய்யலைன்னா அது செய்யறது வேஸ்ட்டு தானே.
சரி, ஏன் மழை பெய்யல?
ஏன் எங்களால தான் மழை வரல சொல்லுங்களேன்.
ஆமா, உங்களால தான் மழை வரல.
ஏங்க அவர் வேற கட்சிக்காரங்க, சமூக ஆர்வலர் கிடையாதுங்க.
எப்படிங்க நீங்க சொல்றீங்க?
மழை எங்களால தான் வரலன்றாரு, அது இயற்கைங்க.
ஐயா அவர் சொல்றதும் சரியா தான் இருக்குது. அது இயற்கை தானேயா? இவங்களால தான் மழை வரலன்னு எப்படியா நீங்க சொல்லலாம்?
எங்க நான் இவருனா இவரை சொல்ல, ஆட்சியாளர்களை சொல்றேன். எல்லா ஆட்சியில இருந்தவங்களும் மரத்தை வெட்டினது யாரு? ஆட்சியாளர்கள் தானே.
இவர் சொல்றதும் கரெக்டாக தானே சார் இருக்கு. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க தானே சார் மரத்தை வெட்டுறாங்க.
ஆமா, ஏன் மரம் வெட்டுறாங்க? சாலை பெருசாக்கணும், போக்குவரத்து நெரிசல் வரக்கூடாதுன்னு மரம் வெட்டுறாங்க.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு நன்மை இருக்கு, போக்குவரத்து நெரிசல், அதனால மரம் வெட்டுறேன்றீங்க. மரம் இல்லாதால எத்தனை இழப்பு அது உங்களுக்கு தெரியுமா?
மரம் வெட்டுறதால இழப்பெல்லாம் கிடையாது. கதவு செய்யறான், ஜன்னல் செய்யறான், அடுப்பு கதவு வச்சுக்கிறான், என்ன அதில் நஷ்டம் வந்துருது?
அதான் இவர் தான் இவ்வளோ விளக்கம் சொல்றாரு சார்.
சார் விளக்கம் சொல்றாரு, நான் கேட்டது அதனால என்ன நன்மைகள்னு கேட்டேன். இப்ப மரம் வளர்க்கறது நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் மரம் வளர்க்கறது இல்லை சார். தண்ணீர் தேக்கி வைக்கும் முதல்ல, அது மூலியமா ஆக்சிஜன் கிடைக்கும். அதுல வர பூ, காய், கனி, இலை, பட்டை, வேறு மருத்துவ குணம் இருக்கு. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம். ஒன்று ரெண்டு இல்லை நான் சொல்றது. மரம்ன்றது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மரம் அப்படின்னு இல்லை, அதுல இவ்வளவு தன்மை இருக்கு. இது இல்லாம மழையை வரவழைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, மரம் வெட்டினதால மழை நின்று போச்சு. அது அவங்க கட்சியானார், கட்சியெல்லாம் கிடையாது. மரத்தினால மழை வரலன்றது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுது. உள்ள பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு சார். ஒரு கனி, ஒரு காய், ஒரு பூ, மருத்துவம் கொண்ட இலைகள், வேர்கள், இப்படி பல தன்மை இருக்கு. அதுல இருந்து என்ன எடுக்கிறாங்க? அப்போ இவ்வளவும் நம்ம இழந்துட்டு இருக்கோன்றதுதான் நிதர்சனம் உண்மை. ரைட். தேவைக்காக தான் மரத்தை வெட்டினாங்க, அதாவது போக்குவரத்து நெரிசல், அதையும் நான் ஏத்துக்கிறேன். வேற எங்க நட்டு வச்சிங்க? வெட்டுறது சரிங்க சார், இன்னொருத்துல அது பதிச்சிருக்கணும்ல, வளர்த்துருக்கணும்ல, அதை பண்ணாங்களா?
சார், இவர் உங்களுக்கு விளக்கமாக தான் சொல்லியிருக்காரு, விளக்க விளக்கமாக தான் சொல்லியிருக்காரு, கேட்டுக்கினீங்களா?
மரம் நடலன்றாரு. சமூக ஆர்வலர் தான் மரம் நட்டுன்னு தான் இருக்காங்க.
சார் மறுபடியும் அவர் தப்பா தான் சார் சொல்றாரு. சமூக ஆர்வலர்கள் செய்யறாங்கன்றது வேற, அரசு ஏன் எடுக்கல நடவடிக்கை? நான் கேட்கறது, மக்களை காக்க வேண்டிய பணி உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அப்போது மரத்தை வளர்க்கணுன்றது உங்களுடைய பொறுப்பு. சமூக ஆர்வலர்கள் நீ செய்யறாங்கன்னா நாளைக்கு செய்யாம விட்டா கூட போய் கேட்க முடியாது, ஏன்பா நீ செய்யல அப்படின்னு கேட்க முடியாது. அதை இவங்க ஏன் பண்ணல
அப்படி நாங்க பண்ணா நாடு பசுமையாயிடுமா?
சார்? கண்டிப்பா ஆகும். இப்ப வரைக்கும் நடக்கிறது என்ன தெரியுமா? மரம் வெட்ட காசுன்னு கொடுத்துட்டு இருக்கோம். மரம் வெட்டுவதற்கு காசு, மரம் நட்டுவதற்கு காசு கொடுங்க. வெட்டுவதற்கு காசு கொடுத்த நீங்க நிறுத்திட்டு மரம் நட்டு வைத்தால் உனக்கு பணம், அதை வளர்த்து காண்பித்தால் பணம்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வாங்க. இந்த உலகமே பசுமையாயிடும் சார். நமக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும் சார். நான் சொல்றது காய்கறி, பழம், கீரை, இலை, மருந்து, தைலம், அது மட்டும் இல்லை நான் சொல்றது. நீர் வளம் பெருகும், நில வளம் பெருகும். நீர் வளம் என்றால் மழை வந்தால் மண் கிடைக்கும் தெரியுமா? மலையிலிருந்து தண்ணி அடிச்சிட்டு வந்ததுன்னா மண் தேங்கும், நிலத்தடி நீர் தேங்கும். இப்படி ஒரு மரம் மட்டுமே, அதாவது ஒரு மரம்னா மரங்களை நட்டால் மட்டுமே நாடு நல்லா இருக்கும், சுபிக்ஷமா இருக்கும். நாடு மட்டுமில்ல, அனைத்து ஜீவராசிகளும் உலகம் நன்றாக இருக்கணும்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எவ்வளவோ கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாரு. ஆனா அவர் அதிகபட்சமா சொன்னது மரம் நட சொன்னார். ஏன் தெரியுமா? மரத்தினால நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், தூய காற்று கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், மண்ணு கிடைக்கும், உடம்புக்கு தேவையான மருந்து கிடைக்கும், பச்சிலை கிடைக்கும். இப்படி எல்லாமே ஒருங்கிணைந்தது தான் மரம். அதனாலதான் அவர் அதிகபட்சமா சொன்னது மரங்களை நடுங்கள் அப்படின்னாரு. குளத்தை வெட்டுங்கள், ஏரியை பெருக்குங்கள், ஆழப்படுத்துங்கள் கூட அவ்வளோ சொல்லாததுக்கு காரணம் மரம் என்பது அனைத்திற்குமே மூலதனம் அப்படின்னு அவர் யோசித்து தான் சொன்னாரு. அதை தான் அரசு முன் வந்து பண்ணணும்னு சொல்றேன். காடுகளே இப்ப அழிச்சிட்டு இருக்கீங்க சார், வயல்களை அழிச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பராமரிக்கணும், பாதுகாக்கணும், அதுக்காக செலவினம் பண்ணணும். இதெல்லாம் செலவு பண்ணால்தான் நாடு நல்லா இருக்கும். கல்வியோ மருத்துவமோ தொழில்துறையோ அதற்கெல்லாம் நீங்க ஒதுக்கீடு பண்ணி மேன்மை கொண்டு வந்து நாட்டிலே முன்னிலைப்படுத்துவோம், நாட்டை உயர்த்துவோம்ன்றதெல்லாம் ரெண்டாவது. இதை முதல்ல உயர்த்தீங்கன்னா மனித குலத்திற்கு நல்லது, எல்லா ஜீவராசிகளும் நல்லது, நாட்டிற்கு நல்லது. இப்படி எல்லாத்துக்கும் நன்மை தருகின்ற இந்த விஷயத்துல முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க சொல்லக்கூடிய அத்தனையும் கொண்டு வாங்க. புரியுதா?
கரெக்டாக சொன்னீங்க சார். மக்களே, நானும் வந்து எவ்வளோ பேட்டி, எவ்வளோ நேர்காணல், எவ்வளோ அரசியல் பல பிரமுகர்களை நான் வந்து நேர்காணல் பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ சமூக ஆர்வலர் மிஸ்டர் kothandam அவர்கள் என்ன சொன்னார்னா, மரம் என்ற ஒத்த விஷயத்தை வச்சு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் கொடுத்தாரு. நிச்சயமா சார், நீங்க சொன்ன அந்த மரம் நடுவது முக்கியம் அத்தியாவசியம் ஆக்கப்பட்டால் நிச்சயமா இந்த நாடே இல்லை, இந்த உலகமே சுபிக்ஷமா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இருவருக்கும் இந்த அரங்கத்திற்கு வந்து பங்கு பெற்றமைக்கு மக்களின் சார்பாக, எங்களின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.